முகூர்த்தம். இது ஒரு குடும்ப கதை. இரவு 10 மணி. நாளை காலை அதிகாலை முகூர்த்தம். வரவேண்டியவங்கெல்லாம் வந்து மண்டபம் களை கட்டி இருந்தது. அதிர்ச்சியில் உறைந்து துடித்த தணிகாசலம் தொங்கிப்போன முகத்தோடு மணமகன் அறைக்கு சென்றார். வாசலில் நின்றார். சிவா நண்பர்களுடன் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தான். அழைக்கவே தயக்கமாக இருந்தது. சிவா அழைத்தார். துக்கம் தொண்டையை அடைத்தது. என்னப்பா? எழுந்து வெளியே வந்தான். அப்பாவின் கலவரமான முகத்தை புரியாமல் பார்த்தான். ஒரு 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 விஷயம்ப்பா. சொல்லுங்க. மணப்பெண்ணை ஏற்றி வந்த காரு லாரி மோதி அதற்கு மேல் முடிக்க முடியாமல் வாயில் துண்டை வைத்து அழித்து கொண்டு விம்மினார். அப்பா, என்னப்பா அலறினான். மணப்பெண் அந்த இடத்துலேயே இறந்துட்டாயா. பெண்ணை பெற்ற தாய், தகப்பன், உறவு சனம் எல்லாரும் அலறி துடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. சிவா சிலையாக நின்றான். அவனுக்குள் அவள் முகம் நிழலாடியது. சின்ன முகம், சிரித்த வாய், அகல கண்கள், ஆரஞ்சு உதடுகள், எடுப்பான நாசி, ஒடிந்து விழும் இடை, அரைத்த சந்தனத்தில் பொன்னை கலந்த நிறம், மகாலட்சுமி என்கிற பெயருக்கு ஏற்றாற்போல் தெய்வீக கலை சொட்டும் மங்கள முகம். தணிகாசலம் கண்களை துடைத்து கொண்டார். மெல்ல அவர் அருகில் வந்த மனைவி சரஸ்வதியும் வலியும் கண்ணீரை துடைத்து, என்னங்க திருமணத்தை நிறுத்த வேண்டியதுதானா? தொண்டை கரகரத்தாள். வேற வழி? மண்டபம் வரைக்கும் வந்து இப்படி நடந்து திரும்பி போனா நாளைக்கு நம்ம பையனோட எதிர்காலம் என்ன சொல்ல? மௌனமாக நின்றார். பையனுக்கு தோஷம் இருக்கு, அதனால் இவன் எந்த பெண்ணை பார்த்து பேசி முடித்தாலும் தொட்டு தாலி கட்டுறதுக்கு முன்னாடி இப்படித்தான் நடக்கும், அப்படி இப்படின்னு பெயராக போய் முடிக்க முடியாமல் விம்மினாள். அதெல்லாம் பிறகு பார்ப்போம். தணிகாசலம் குரல் விரக்தியை வந்தது. செத்து போனவளுக்கு தங்கச்சி கேட்டு இப்பயே முடிச்சிடலாமா? எப்படி எப்படி முடியும் சரசு? அங்கே அக்கா பிணமகள், இங்கே தங்கை மணமகளா? இந்த நேரத்தில் இது சரியா சாத்தியமா? இப்போ பொண்ணை பெற்றவங்க இப்படி கேட்கறது தான் முறையா? பார்த்தார். நம்ம பையன் வாழ்க்கையும் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஷு என்று அதட்டி அவள் வாயை அடைத்தவர் அருகில் யாரோ வர பார்த்தார். இறந்தவளின் சித்தப்பா புண்ணியமூர்த்தி இவர்கள் அருகில் வந்து நின்று, கவலைப்படாதீங்க, முகூர்த்தம் நடக்கும் மெல்ல சொன்னார். சடக்கென்று சரஸ்வதி காதில் தேன் பாய்ந்தது. வயிற்றில் பால் வார்த்தது. என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க சம்பந்தி? நம்ப முடியாமல் ஆவலாய் கேட்டாள். ஆமாம், நடக்கும். உங்கள் பையனோட வாழை அவளுக்கு கொடுத்து வைக்கல, அவள் தங்கச்சிக்கு கொடுத்து வச்சிருக்கு. புண்ணியமூர்த்தி விஷயத்தை உடைத்தார். ஐயா! தணிகாசலமும் நம்ப முடியாமல் வாயை பிளந்தார். அது பாட்டுக்கு அது, இது பாட்டுக்கு இது, வேற வழி? இந்த எதிர்பாராத திடீர் அசம்பாவிதத்தால் முகூர்த்தத்தை நிறுத்துறது யாருக்கும் நல்லதா படலை. அதில் விருப்பமும் இல்லை.
அவர் குரல் கராராய் வந்தது. ஒன்றும் அவசரம் இல்லை, வேற நாள் வேணா பார்த்து வச்சுக்கலாமே, தணிகாசலம் சொன்னார். எவ்வளவு ஏற்பாடுகளும் வீணாக போயிடும். மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். இப்படி நாளையும் யோசிச்சு தான் ஒரு சிலரை மட்டும் அங்கே அனுப்பிட்டு மற்றவங்க இங்கே நிற்கிறோம். திருமணத்தை நிறுத்தாமல் முகூர்த்த நேரத்தில் தாலியை கட்டி முடிச்சுட்டு மற்ற காரியங்களெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். என்ன தெளிவு யோசனை தணிகாசலத்துக்கே பிரமிப்பாக இருந்தது. சரஸ்வதியின் சோக முகத்தில் திருப்தி. எல்லாவற்றையும் கேட்ட சிவா, மாமா என்று அழைத்தான். என்ன மாப்பிள? இந்த ஏற்பாட்டில் ஒரு சின்ன மாற்றம். சொல்லுங்க. செத்தவ கழுத்தில் நான் தாலி கட்டணும். கணவன் என்கிற முறையில் நான் அவளுக்கு காரியங்கள் எல்லாம் செய்யணும். மாப்பிள! அவர் அதிர்ந்து போனார். ஆமாம், அதுதான் சரி, முறையும் கூட. நான் கணவன்ற நினைப்பில் தான் அவள் செத்திருப்பா. அவள் ஆன்மா சாந்தி அடைய நான் இதை செஞ்சே ஆகணும். எப்பேற்பட்ட உள்ளம், நினைவு! அசந்து போனார் அவர். நீங்கள் சொல்கிறது சரி, உங்கள் உள்ளம் தங்கம். நீ எங்க மருமகனாக அமையறது எங்கள் பாக்கியம் என்ற புண்ணியமூர்த்தி கொஞ்சம் இடைவெளி விட்டு, தம்பி, முகூர்த்தம் முடிஞ்ச கையோட அடுத்த காரியமாக அதை செய்யலாம், தன் யோசனையை சொன்னார். சிறிது நேரம் அமைதியாக இருந்த சிவா சரி என்று மெல்ல தலையசைத்தான். சுற்றி நின்ற அனைவரின் முகங்களிலும் திருப்தி, நிம்மதி.